இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, ஆனால் கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃபேஸ் தான். இங்கே நான் ஃபோட்டோவில் கொடுத்துட்டு இருக்கேன்னா இவங்க திவ்யா ஜோன். society நிறைய பேர் அவங்கள அடிச்சமர்த்த வாழக்கூடாதுன்னு ட்ரை பண்ணாலும் நான் வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து காமிக்கலாம்னு நினச்சி வாழ முடியாமல் அவங்க லைஃப் இப்போ அவங்களே முடிச்சிட்டாங்க. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன்னா இவங்க பெத்த பிள்ளையவே கொந்துட்டு ஜெயிலு போய் ஜெயிலில் தண்டனையெல்லாம் அனுபவிச்சு வெளியே வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னா ஒரு சிஸ்டர் தான்.
മിടുക്കിയായിരുന്ന പെൺകുട്ടി. ഏറെ പ്രതീക്ഷകളുമായി താൻ തന്നെ തെരഞ്ഞെടുത്ത ഒരാൾക്കൊപ്പമുള്ള വിവാഹ.
டெலிவரி முடிஞ்சு போஸ்ட் போர்ட்டம் சிண்ட்ரம் அப்படின்னு நோய்க்கு அடிக்ட் ஆகி அந்த நோயினால பெத்த பிள்ளையவே கொந்துட்டு ஜெயிலு போனவங்க தான் இவங்க.
ആണെന്ന് പറഞ്ഞിട്ട് അല്ലെങ്കിൽ റാങ്ക് ഹോൾഡർ ആണെന്ന് പറഞ്ഞിട്ട് ഒരു കാര്യവുമില്ല. കുഞ്ഞിനെ കൊന്നിട്ട് വന്നിരിക്കുന്നു അവൾ.
கழிச்சிட்டு இருக்கும்போதே அம்மா இறந்து போன திவ்யா ஜோன்னு அப்பாவும் ஒரு சிஸ்டரும் மட்டும்தான் இருந்துச்சு. டெலிவரி முடிஞ்சு அவங்க பிரசவ சுசுரூஷை பார்த்தது அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் தான் அவங்க இருந்தாங்க. சிசேரியன் முடிஞ்சு அந்த சிசேரியன் ஸ்டிச்சு கூட காயலை. அதுக்குள்ள அப்போவே அவங்களுக்கு டிப்ரெஷன் ஆல்ரெடி டிப்ரெஷன் இருந்திருக்கு. மனோவேஷமம் மன தைரியம் சுத்தமாக கிடையாது. ரொம்ப மனோ மன ஸ்ட்ரெஸ் ரொம்ப இருந்திருக்கு. குழந்தையோட சவுண்டு கேட்டால், அதுவும் இல்லாமல் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மாமியார் வீட்டு சைடாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருந்திருக்கு. குழந்தைய பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. குழந்தைய பார்த்துட்டு அவங்களுக்கு தூக்கம் கிடையாது. தூக்கத்துக்காக டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களாமா. இதெல்லாம் இந்த போஸ்ட் போ போர்ட்டம் டிப்ரெஷனால அவங்க ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க. அந்த டிப்ரெஷனால குழந்தையே வாளிக்குள்ள போட்டு மூச்சு திணற வச்சு கொந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய அவங்களே தூக்கி அழுதுட்டு இருக்கிறதா எல்லாருமே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலு போய் ஜெயில இருந்து அவங்க பிரச்சனைக்காக மன மன தலைக்கு பார்க்குற ஹாஸ்பிட்டல், மனநலம் பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல்லாம் அவங்களை கொண்டு போய் விட்டு அங்கே ட்ரீ ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த போஸ்ட் போர்ட்டம் டிப்ரெஷன் அப்படின்னு ஒரு நோய் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டெலிவரி முடிஞ்ச டெலிவரி முடிஞ்ச லேடிஸ்னு எல்லாம் கொஞ்சம் கேரளாவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க வெளியே வந்து உண்மை சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியும். அதுக்கப்புறம் இப்போதான் அவங்களுக்கு ஒரு நாணயத்துக்கு ரெண்டு வருஷங்கள் சொன்ன மாதிரி அவங்கள நெகட்டிவாகவும் பேசிட்டு இருந்தாங்க, அவங்கள பாசிட்டிவா உங்களுக்கு உங்க கூட நாங்கள் இருக்கோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மாசம் முன்னாடி தான் இவங்களோட எல்லா விஷயம் இவங்களோட பயோகிராஃபி தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணூர்ல இருந்து ஒரு பிரதர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா எவ்வளவுதான் வெளியே சிரிச்சாலும் அவங்க மனசுக்குள்ள நான் குழந்தைய கொந்துட்டோமே குழந்தைய கொண்டுட்டோமே அந்த மாதிரி அந்த விஷமம் இருந்துட்டே இருந்திருக்கும் போல இருக்கு. அவங்க ஒரு மோட்டிவேஷனல் பேச்சில் பேசிட்டு இருந்ததுல எனக்கு இறந்து போறதுக்கு சூசைட் பண்றதுக்கு பயம் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க சூசைட் பண்ண பண்ணிருக்காங்க, பண்ணி இறந்துட்டாங்க. சூசைட் பண்ணி தான் இறந்தாங்க அப்படின்னு தான் நியூஸ் வந்துருச்சு.
ஆனால் உண்மையிலே என்ன நடந்துருச்சு, சூசைடு தானா வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு தெரியல. கேஸ் நடந்துட்டு இருக்கு. இவங்க தான் திவ்யா ஜோனு. குழந்தையே பெத்து பத்து மாசம் சுமந்து குழந்தையே பெத்து அவ அவங்க கையாலேயே குழந்தையே கொந்துட்டு ஜெயிலு போய் தண்டனை அனுபவிச்சு வெளியே வந்து அது வெளி உலகத்துக்கு சொல்லி வாழ்ந்து காமிக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் இப்போ அவங்களும் குழந்தைகிட்டயே போயிட்டாங்க.